எந்தைக்கும் தாய்க்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களும் வாழ்வதற்கான சம உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உயிர்கள் ஒவ்வொரு நாளும் தங்கள் வாழ்வியல் ஆதாரத்துக்காக சிறு உயிர்கள் முதல் ஆறறிவு படைத்த மனிதன் வரை போராடி தங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டியிருக்கிறது. உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இரண்டுமே வாழ்க்கையினுடைய முக்கிய அம்சங்கள். உடல் ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் அடுத்தபடியாக செல்வ வளம் இந்த கலியுகத்திலே இந்த உலகத்தில் வாழ்வதற்கு மிக முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. செல்வ வளமும் மன ஆரோக்கியமும் உடல் ஆரோக்கியமும் மனிதனுடைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அங்கங்களாகிவிட்டன. ஆனால் மனதிற்கும் நம்மளுடைய வாழ்க்கைக்கும் மிகவும் சம்பந்தம் இருக்கிறது. ஆகையால் மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்திற்கு அடுத்தபடியாக மிகவும் தேவை. மனதில் நம்ம ஒவ்வொரு நாளும் பல்வேறு சிந்தனைகளை நம்ம நினைக்கிறோம். காலையில் எழுந்த உடனேயே நமக்கு என்ன சிந்தனை நம்மளை முதல்ல ஆட்கொள்கிறதோ அந்த சிந்தனை தான் அந்த வாழ்க்கை அந்த நாள் முழுக்க நம்மளை ஆட்டி படைக்கும். நான் சமீபத்தில் இந்த கண் பார்வைகள் மிகவும் குறைவாக இருந்தனால புஸ்தகங்கள் படிப்பதற்கும் மொபைல் செல்ஃபோன் போன்றவற்றை பார்ப்பதற்கும் படங்கள் பார்ப்பதற்கெல்லாம் கண் பார்வை சரியாக இல்லாதனால் கண் பார்வைக்கு கண்ணாடி மாற்ற சென்றிருந்தேன். அப்போது அந்த கண் மருத்துவர் கூறினார், கண்ணாடி போட்டவுடன் எனக்கு எதுவும் என்னுடைய அந்த சாதாரண அவனுடைய கண்ணுக்கும் இந்த கண்ணாடி போட்டவுடன் உள்ள அந்த உருவத்துக்கும் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது. ரெண்டுக்குமே வித்தியாசத்தை உணர முடிஞ்சுது. எனக்கு அந்த கண்ணாடி போட்ட உடனே என்னுடைய அந்த கண்ணாடியை அந்த மனசு ஏற்றுக்கிடலை. அப்போ டாக்டர் என்ன சொன்னார்னா, நீங்கள் 3 மாதம் கழியுது வரைக்கும் அந்த மைண்டு உங்களை அந்த பிரெயின் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். அந்த கண்ணாடியை பிரெயின் இந்த கண்ணாடி போட்டு பார்க்குறத அக்செப்ட் பண்ணால் தான் உங்களுக்கு அந்த விஷன் கிளியராக தெரியும், அப்புறம் உங்களுக்கு அது பழகி போயிடும் அப்படின்னு டாக்டர் சொன்னார். அப்போ இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம மனம் ஒத்திருந்தால், மனம் எதையும் நமக்கு அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கிரகிச்சுக்கிட்டானா நம்மளுடைய வாழ்க்கை மனம் போல் வாழ்க்கை மாதிரி அந்த மனதுக்கு தகுந்தவாறு அந்த வாழ்க்கை மனம் போல் வாழ்க்கையிலே மனம்தான் அந்த வாழ்க்கையை என்ன செய்கிறதுனா ஆஸ்திவாரமாக கொண்டு செல்கிறது அப்படின்னு தெரியுது. அடுத்ததாக நம்ம மனசில் சில விஷயங்கள் அன்கண்டிஷனாக ஆழ் மனசில் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை முடியாது அப்படின்னு தீர்மானித்து வச்சுருக்கோம். இது நமக்கு இதாக நம்மளால் நம்மளால் நடத்த முடியாது, நமக்கு இது வந்து வெற்றி தராது அப்படிங்கிறது நம்மளுடைய ஆழ் மனசில் நம்ம வந்து அதை ஒரு பதிவு பண்ணி வச்சுருக்கும் போது அதனுடைய விளைவுகள் தான் வந்து சில நம்மளுடைய காரிய தடைகள், காரியங்கள் நமக்கு வெற்றியாக இருக்காமல் எல்லாம் ஒரு நெகட்டிவான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது. அதனால் நம்முடைய மனசனுடைய ஆழ் மனசில் நம்ம பதிய வைக்க வேண்டியது நம்முடைய இலக்கினுடைய வெற்றியை பற்றியாக இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கையினுடைய வெற்றியை பற்றியாக இருக்க வேண்டும். எப்போவுமே வாழ்க்கையில் வந்து நம்ம எது செய்தாலும் இது நமக்கு நடந்துரும், நடந்துடுச்சு, நடந்தாச்சு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு மனதனுடைய அந்த மன போக்கை நம்ம கொண்டு வந்தாச்சோன்னா நமக்கு வாழ்க்கையில் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியும். மனசில் வந்து அதான் சொல்லுவாங்க, மன தைரியமும் உத்வேகமும் தான் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவை. உடல் ஆரோக்கியத்தை கெட்டு போனால் கூட மனசில் வந்து எனக்கு எந்த நோயும் இல்லை, என்னால் வாழ முடியும், என்னை வந்து இதிலேருந்து நான் மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசில் ஒரு ஆணித்தரமான ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா நம்மளால் நிச்சயமாக உள்ள வாழ்க்கையில் உள்ள எல்லா சவால்களையும் தகர்த்தெறிய முடியும். அதான் மனசுக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இருக்கிறது. மனமே வாழ்க்கை. மனதனுடைய ஓசைகள், மனதனுடைய ஓசைகள் அப்படின்னு சொன்னால் மனம் வந்து நமக்கு வந்து ஒரு பிற ஒரு தொடர்புகள், அதாவது கம்யூனிகேஷன்ஸ், அதாவது மற்ற சக மனிதர்களுடையோ இல்லை சக சமூகத்தினுடையோ நமக்கு ஒரு இடையீடு இல்லை அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய மனசுக்குள்ளேயே தான் நம்ம வந்து என்ன செய்வோம்னா தீர்மானங்கள் பல்வேறு எடுப்போம். மனம் வந்து மனதனுடைய ஓசைகள் எப்படின்னு இருக்கும்னு சொன்னால் எப்போவுமே அது சில சமயம் சோகத்தை வந்து வெளிப்படுத்திகிட்டே இருக்கும். மனம் வந்து ரகசியமாக பல்வேறு சிந்தனைகளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கும்னு சொன்னால் அப்படியே ஓட விட்டு தனக்குத்தானே பேசிக்கொண்டிருக்கும். மனம் இடைவிடாது பேசி கொண்டிருக்கும். அப்போது தான் அந்த மனசை வந்து நம்ம என்ன செய்யணும்னா எப்போவுமே நீ பேசிகிட்டு இருக்கியா, உன்னுடைய நீ வந்து இந்த மாதிரி நினச்சிட்டு இருக்கியா, அதுக்கு மேலே ஒரு நம்ம வந்து அதுக்கு மேலே தலையிட்டு அந்த மனதை வந்து கட்டுப்படுத்தி ஆள வேண்டும். மனதை, நீ அப்படி நினைக்காதப்பா, நீ பாசிட்டிவாக நினை, நீ நினைக்கிறது நடக்கும், உன்னால் முடியும் அப்படின்னு திரும்ப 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 சொல்லிகிட்டு இருக்கும்போது நிச்சயமாக பல்வேறு தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளையும் பல்வேறு சாதகமற்ற சூழ்நிலைகளையும் நம்ம வந்து தாண்டி வர முடியும். ஆகையால் நான் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்து இந்த இப்படி சில பிரபஞ்ச சக்திகளையும் பற்றி ஆன்மீகத்தை பற்றியும் சில சில சின்ன சின்ன விஷயங்களை பற்றி நான் இந்த பேசிகிட்டு இருந்தேன். அப்படி பேசிகிட்டே இருக்கும்போது சடனாக எனக்கு வந்து பல்வேறு தடங்கல்கள், பல்வேறு சூழ்நிலைகள் வந்து என்னை வந்து பேச முடியாமல் தடுத்துக்கிட்டே வந்துச்சு. ஆனால் என்றைக்குமே மனசு நம்ம வீடியோ போடணும், இது நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம கற்ற விஷயங்களையும் நம்முடைய ஆழ்மனதனுடைய பல்வேறு நல்ல சிந்தனைகளையும் நம்ம சமூகத்துக்காக பகிர வேண்டும். சமூக ஊடகங்கள் மூலமாக நம்ம வந்து அதை பகிர்வதில் நமக்கு ஒரு மன திருப்தி கிடைக்கும் அப்படின்னு அதை பற்றியே நான் மனசை சிந்திச்சுக்கிட்டே தான் இருக்கிறது. அதனால் மனம் நமக்கு வாழ்க்கையை தரும், வெற்றியை தரும். மனதனுடைய எண்ணங்களை சீராக அமைத்து அந்த அதிர்வெண்களை வந்து நம்ம பிரபஞ்சத்திற்கு கொண்டு சென்று, பிரபஞ்ச சக்தி அப்படின்னு சொல்லும்போது இந்த நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அண்டம், அண்டவெளிகள், நட்சத்திரங்கள், இருக்கக்கூடிய இயற்கை சக்திகள், இயற்கையினுடைய மாபெரும் அழகிய அற்புதமான படைப்புகள் எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய உயிரற்ற உயிருள்ள பொருள்களில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஒரு நேர்மறையான ஆற்றல்களை குவித்து அதில் வந்து அதன் மூலமாக பல்வேறு அற்புதங்களை நிகழ்த்தக்கூடியது தான் அந்த பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச பேராற்றல். அப்படிப்பட்ட பிரபஞ்ச பேராற்றலை மனம் கொண்டு தொடுவோம், மனத்தினால் வாழ்வோம், மனத்தை ஆரோக்கியமாக வைத்திருப்போம். மனத்தையும் உடலையும் ஆரோக்கியமாக வைத்து செல்வ வளத்தையும் பெற்று நலமுடன் வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.